ஒத்த லட்டு மொத்த பிரச்சனையும் க்ளோஸ். ட்ரை பண்ணி பாருங்க மக்களே. இந்த ஒரு லட்டு உடம்பில் உள்ள அனைத்து பிரச்சனைகளும் தீரும் என்று சொன்னால் உங்களால் நம்ப முடிகிறதா? நம்பித்தான் ஆக வேண்டும். ஆனால் அந்த லட்டு சாதாரண லட்டு கிடையாது. அதில் என்னென்ன சத்துக்கள் நிறைந்த பொருட்கள் சேர்த்து கருப்பு லட்டு தயார் செய்கிறார்கள் என்று பாருங்கள். இந்த லட்டு சாப்பிடுவதால் எலும்புகள் வலுவடையும், முடி தொடர்பான பிரச்சனைகள் நீங்கும், சருமம் பளபளக்கும், இதயத்தில் உள்ள அனைத்து பிரச்சனைகளும் நீங்கும். மேலும் உடலை குறைக்க விரும்புபவர்களுக்கு கஷ்டப்பட தேவையே இல்லை. தினமும் ஒரு லட்டு சாப்பிட்டால் போதும். தேவையான பொருட்கள்: கருப்பு எள் ஒரு கப், ஆளி விதை ஒரு கப், பூசணி விதை கால் கப், கசகசா கால் கப், வெல்லம் ஒன்றரை கப், ஏலக்காய் தூள் ஒரு ஸ்பூன், நெய் மூன்று டேபிள் ஸ்பூன். செய்முறையை பார்க்கலாம். முதலில் ஒரு இரும்பு கடாயை எடுத்துக் கொள்ளுங்கள். இதற்கு இரும்பு கடாயை பயன்படுத்துவது என்பது மிகவும் சிறப்பு. அப்படி இல்லாத பட்சத்தில் சாதாரண கடாயை கூட எடுத்துக்கொள்ளலாம். அடுத்ததாக கருப்பு எள்ளை எடுத்து தண்ணீர் ஊற்றி சுத்தமாக கழுவி தண்ணீர் இல்லாமல் வடிகட்டி எடுத்துக் கொள்ளுங்கள். அடுப்பில் கடாயை வைத்து வடிகட்டி வைத்திருக்கும் கருப்பு எள்ளை அந்த கடாயில் சேர்த்து எள் பொரியும் வரை குறைந்த தீயில் வைத்து நன்றாக வறுக்க வேண்டும். எள் பொரிய ஆரம்பித்ததும் அதை ஒரு அகலமான தட்டில் கொட்டி ஆற வைத்துக் கொள்ளுங்கள். மறுபடியும் இதே கடாயை அடுப்பில் வைத்து ஆளி விதையை போட்டு நன்றாக அது பொரியும் அளவு வறுத்தெடுத்துக் கொள்ள வேண்டும். இதையும் எள்ளுடன் சேர்த்து ஆற வைத்துக் கொள்ளுங்கள். மூன்றாவதாக பூசணி விதையையும் அடுப்பில் சேர்த்து அது நன்றாக சிவந்து வரும் வரை வறுத்துக் கொள்ள வேண்டும். அந்த பூசணி விதையையும் ஆளி விதையுடன் சேர்த்துக் கொள்ள வேண்டும். கடைசியாக கசகசாவை அடுப்பில் போட்டு குறைந்த தீயில் வைத்து நன்றாக சிவக்கும் வரை வறுத்தெடுக்க வேண்டும். நன்றாக சிவந்த பிறகு அடுப்பை அணைத்துவிட்டு அதையும் கொட்டி ஆற வைத்துக் கொள்ளுங்கள். இப்பொழுது இவை அனைத்தும் நன்றாக ஆறிய பிறகு ஒரு மிக்சி ஜாரை எடுத்து அதில் நாம் ஆற வைத்திருக்கும் அனைத்து பொருட்களையும் சேர்த்து அரைத்துக் கொள்ள வேண்டும். இது ஒன்றிரண்டாக அரைப்பட்டவுடன் இதனுடன் பொடித்து வைத்திருக்கும் வெல்லத்தையும் சேர்த்து ஒரு முறை நன்றாக அரைத்துக் கொள்ள வேண்டும். இதை ஒரு அகலமான பாத்திரத்தில் போட்டுவிட்டு இதனுடன் ஏலக்காய் தூள் மற்றும் உருக்கிய நெய் சேர்த்து நன்றாக கலந்துவிட வேண்டும். பிறகு இதை உருண்டையாக பிடித்து எடுத்து வைத்து விட வேண்டும். அவ்வளவுதான், ஆரோக்கியமான கருப்பு லட்டு தயாராகிவிட்டது. மிகவும் எளிதாக கிடைக்கக்கூடிய பொருட்களில்தான் சத்துக்கள் நிறைந்திருக்கும். மேலும் விலையும் மலிவாக இருக்கும். ஆனால் அதையெல்லாம் அலட்சியப்படுத்திவிட்டு நாம் விலை உயர்வான பொருட்களில் சத்து இருக்கிறது என்று சொல்கிறோம். மேலும் அனைத்து சத்துக்களும் நிறைந்த பொருட்களை நாள்தோறும் நாம் எடுத்துக்கொள்வது என்பது கஷ்டம்தான். அதனால்தான் இப்படி லட்டு போல் பிடித்து ஒரு நாள் வைத்து விட்டால் போதும், நாள்தோறும் ஒன்று சுலபமாக சாப்பிட்டு விடலாம். அனைத்து சத்துக்களும் கிடைக்கும்.
இதுபோன்ற முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாக மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் Bharatmail twenty four பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளுங்கள். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இது போன்ற பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.